18 சித்தர்களை பாதம் தொட்டு வணங்கி இன்றைக்கி ஒரு அற்புதமான மூலிகையை பார்க்க போகிறோம். நம்ம சித்தர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம இயற்கையாகவே நம்ம இடங்கள்ல நிறையா மூலிகைகள் கிடைக்கும் நம்மளோட தமிழ்நாட்டில். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமி, புனித பூமி, ஒரு மருத்துவம் நிறைந்த பூமி தான் நம்மளோட தமிழ்நாடு. அப்பேற்பட்ட பூமியில் மலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மூலிகைகள் கிடைக்கும். இன்றைக்கும் கிடச்சிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மூலிகையோட பேர் வந்து விராலி. இந்த விராலி என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிபட்டு எலும்பு தேய்மானம் ஆகிருக்கு, எலும்பு விலகிருச்சு, ஜவ்வு பிரச்சனை, இரத்தக்கட்டு, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். அப்பேற்பட்டவங்க வந்து என்னென்னமோ மருத்துவம் சாப்பிட்டுட்டு இருப்போம், ஆனால் அவங்களுக்கு எதுவும் சரியாகாது. இயற்கையாக இந்த விராலி இலையும் மூங்கில் மரத்தோட இலையும் சேர்ந்து கஷாயமாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா எலும்பு தேய்மானம் ஆனவங்க, எலும்பு விலகி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து இயற்கையாகவே ஒட்ட ஆரம்பிச்சிடும். அவ்வளோ அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையை பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.